இருக்க? ஏ வலிக்குது. ஏய், இருடி, என்னடி கடைய மாட்டேன். இங்க பாரு, குத்திப்பேன், சத்தியமா குத்திப்பேன். நீ
எதுக்கு இழுக்கிற? என்ன எதுக்கு இழுக்கிற? தள்ளுன்னு சொன்னேன்.
ஐயோ, என்ன பிராங்க் எடுத்து தப்பு தான், என் மன்னிச்சுக்கோ தயவு.
எழுந்து அப்படிக்கா போ. என்ன எதுக்கு இழுக்கிற? என்ன எதுக்கு இழுக்கிற? என்ன எதுக்கு இழுக்கிற?
வலிக்குது.
என்ன இழுப்பியா?
ஆ, தலை வலிக்குது.
இதுக்கப்புறம்
நீ தலை ஆல்ரெடி தலையில கையோ கேஸ் சத்தியமா
போன்னு சொன்னேன்.
தலை வலிக்குது கடவுளே.
போய் அப்படிக்கா போய் சாவு போ. ஏன் மாட்டேங்கிறா? இதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு வார்த்தை பேசினா வச்சுக்கேன், மரியாதை கட்டுற உனக்கு.
இப்ப எதுக்கு இந்த கோவப்படுற? சரி விடு விடு. ஐயோ, இன்னைக்கு நாள் மட்டும் நான் மறக்கவே மாட்டேன். ஏன்டா இன்னைக்கு டேட்ல அவளுக்கு பிறந்த நாள் வந்துச்சோ தெரியல. இவளை வேற இவ வேற விடவும் மாட்டேன்றா. என்னால பார்க்காம இருக்க முடியல. அவள்கிட்ட பேசாம
நான் விட மாட்டேன்னு சொன்னா எழுந்து கிளம்பு.
அவளை கால் பண்ண எப்படி சர்ப்ரைஸ் பண்ணா அவ ஷாக் ஆவா. ரொம்ப வருஷம் கழிச்சு போய் நிக்கிறேன். இப்போ வந்து உன் கூட நின்னா ஒரு மாதிரி வேண்டாம், உன் கூட நிக்க கூடாது.
ஆமா, ஏன் கூட நிக்காத, ஏன் கூட நிக்காத, வெளியே விடுறாங்க.
ஏ இவ வேற டப்பு டப்புன்னு அடிக்கிறதுலே இருக்க. அப்படி இல்லமோ, உன் கூட நிக்க கூடாதுன்னா உன் கூட போனா அவ நினைச்சுப்பா, ஓ நம்மள நினைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி போய் சொல்லிட்டு உன் கூட நான் லவ் பண்றேன்னு நினைச்சிட்டானா. அதனால நான் என்ன பண்ணேன், அப்படியே அழகா டிப்டாப்பா ட்ரெஸ்ஸிங்லாம் அடிச்சுட்டு ஒரு கேக்லாம் வாங்கி கையில வச்சுட்டு அவளுக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கிட்டு அப்படியே போயிட்டு கெத்தா நிக்கணும். நின்ன உடனே அப்படியே அசந்தணும், ஓடி வந்து கட்டி பிடிப்பாங்க அப்படியே. ஆஹ் அதெல்லாம் பார்த்து நீ வந்து கோவப்படக்கூடாது. இப்போ வந்து எக்ஸ்னா அப்போ வந்து ஒரு சின்ன சின்ன தப்புலாம் நடக்கும், நீ வந்து கோவப்படக்கூடாது. தூரமா நின்று வேடிக்கை மட்டும் பார்க்கணும், ஓகேவா? ஆஹ் நீ பயப்படலாம் கூடாது. அதை பார்த்து வந்து போறாம படக்கூடாது மெயினா. ஓகே, நீ கவலைலாம் படாத. வா, நம்ம போய் மீட் பண்ணிட்டு பேசிட்டு கேக்கெல்லாம் கொடுத்துட்டு கேக்கெல்லாம் வெட்டி அப்புறம் அவ என் மூஞ்சில பூச, நான் அவன் மூஞ்சில பூச, ஒரே குஜாலமா இருக்கும். நீ அதை வச்சு கோவலாம் பண்ணு. ஐயோ ஐயோ ஐயோ, அப்படியே நினைச்சு பார்த்தாலே சும்மா அப்படியே கற்பனையில எங்கேயோ போயிடுற மாதிரி இருக்கு. நடக்குமா இன்னைக்கு? இன்னைக்கு அப்படிதான் இருக்கணும். எப்பயோ பிறந்த நாள் கொண்டாடினேன், அவ கூட லவ் பண்ணும் போது கொண்டாடினேன். இப்ப பாரு, உங்க கூட பிறந்த நாள் கூட கொண்டாட முடியல. என்ன அழுவுறியா? கண்ணுல இருந்து தண்ணி கிண்ணி வருதா? சரி வா, உனக்கு கேக் தரவா என் ஆள்கிட்ட சொல்லி.
போன்னு சொன்னா அடிச்சிருவேன்.
கத்தாத ஃபர்ஸ்ட், கத்த என்ன செய்யாத, கத்த செய்யாத, இருந்து வா. சரி, என் எக்ஸ் கிட்ட சொல்லி உன்னை இங்கே உட்கார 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 உட்கார. ஐடியா ஐடியா கொடுப்பேன்னு பார்த்தா இப்படி அழுதுட்டு உட்காந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நீதான் எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து சரி சேர்த்துல வைக்க வேணாம், கேக் மட்டும் வெட்டிட்டு வந்துடலாம். நீ எக்ஸ் எக்ஸ் போனது போச்சு, இப்ப நீ தான் எனக்கு முக்கியம். ஏய் என்ன நீ அழுதுட்டு இருக்க? ஏன் வலிக்குது?
விடு விடு, சித்து சித்து போ.
கண்ணுல இருந்து தண்ணிலாம் வருது. மோ அவ்வளவு பாசமா என் மேல வச்சிருக்க. நீ காட்டு. அட ஆமா, பாசம் தான் வச்சிருக்கா. ஐயா, அப்ப என் எக்ஸ் கேக் வெட்ட வரமாட்டேன் நீ.
விடுன்னு சொன்ன, காது வலிக்குது எனக்கு ஆல்ரெடி.
சரி சரி இரு, இரு, நான் தடவை. சரி சரி, இங்க பாரு. ஏய், என்னத்துக்கு அழுகுற பைத்தியம்?
விடு.
சரி அழுவ. சீரியஸா அழுதுட்ட. நான் கூட சும்மா தான் நீ படுத்துட்டு இருக்கியோன்னு நினைச்சேன்டி இவ்வளோ நேரம். ஏய் ஐயோயோ, கண்ணுல இருந்து தண்ணி வேற இவ்வளோ தூரம் வருது. ஐயோயோ, என்னத்தா பண்றது? சே. ஏய், சந்தோஷமா கூட்டு போய் ஜாலியா என்ஜாய் பண்ண விடுவான்னு பார்த்தா நீ என்ன இப்படி அழுதுட்டு இருக்க?
நான் எழுந்து போன்னு சொன்ன உன்னை.
இப்ப எதுக்கு உனக்கு இவ்வளவு கோவம் வருது?
எழுந்து போன்னு சொன்னேன்.
சரி விடு. நான் தான் என்ன இப்படி எல்லாம் நினைச்சிட்டேன் என்ன நீ?
நடிக்காத.
நான் ஒரே ஒரு நாள் பார்த்துட்டு கேக் கொடுத்துட்டு விஷ் பண்ணிட்டு வரலாம் தான் சொன்னனே, அதுக்கு போய் இப்படி கோவப்படுற? சொல்லு.
நீ என்ன குடுத்துருவாங்க? அமைதியா வீடு தலை வலிக்குது ஆல்ரெடி.
தூரமா இருந்து பார்க்க கூட கூடாது எக்ஸ் எல்லாம். இப்படிலாம் இருந்தா எப்படி? சரி விடு, நான் உன் வழிக்கே வரேன். நான் ஃபோன் பண்ணி மட்டும் பேசி விஷ் பண்ணிட்டு நான் இதுக்கப்புறம் ஓகே பரவாயில்ல, விஷ் மட்டுமாச்சும் பண்ணிக்கிறேன். சரியா? விஷ் மட்டும் பண்ணிக்கலாம். நம்ம நேர்லலாம் ஒன்றும் போவேன் அவசியம் இல்லை. விடு. நீ வேற ரொம்ப சோகத்துல இருக்க, ஃபீல் பண்ற. நான் விஷ் மட்டும் பண்ணிக்கிட்டா இல்ல எப்படி? விடு. அவ்வளோ ஒரு பொண்ணு தான், பாவம் தானே. எவ்வளோ எதிர்பார்ப்பா நம்ம எக்ஸ் எப்படியா இருந்தாலும் கால் பண்ணுவாங்க. சரி என்னடா கால் பண்ணல அப்படின்னு நினைச்சு கஷ்டப்பட மாட்டாளா? நீ இப்படிலாம் அழுதான் எப்படி? கண்ணுல இருந்து மாலை மாலையா தண்ணி வந்தா எப்படி? நான் உன்னை விட்டுட்டு போறேன்னா சொல்லல, என் எக்ஸுக்கு பிறந்த நாள் தானே விஷ் பண்றேன்றேன். அது கூட உனக்கு கஷ்டமா இருந்தா எப்படி? மோ சரி சரி சரி.
கால் வலிக்குது தள்ளுன்னு சொன்னேன்.
ஐயோ என்ன இப்படி அழுகுற பைத்தியக்காரி? சீரியஸா எடுத்துக்கிட்டியாடி? ஏ நான் சும்மாண்டி சொன்னேன் பிராங்க் எடுக்கிறதுக்கு. அழுகுற? ஐயே G G G G G. ஏய் சும்மா பிராங்கிங் பண்ண பைத்தியம் என் எக்ஸுக்குன்னு. ஏய் சும்மா சொன்னா வா இங்க அழுவாத. ஏய் அப்பெல்லாம் பண்ண மாட்டேன், இங்க வா. கண்ணுல இருந்து அவ்வளவு தண்ணி வருது, மொய் பண்ணி அடிப்பேன் நான் உன்னை.
கால் வலிக்குது தள்ளுன்னு சொன்னேன்.
சரி இப்ப இப்ப எதுக்கு மாலை மாலையா தண்ணி வருது உன் கண்ணுல இருந்து? இதுதான் உன்ட்ட எந்த பிராங்கும் பண்றது இல்ல. பண்ணா அப்படியே அழுதுருவ. பிராங்க் பண்ணா கூட அப்படியே கோவத்துலதான் பண்றீ. பிராங்க் கோவமா இருந்து அப்படியே சண்டை வந்துடுது. இதுக்குதான் நான் பண்றது இல்ல. சீரியஸா ஆயிடுற.
ஏன் போன்னு சொன்னேன்.
அழுவாதடி பாப்பா, அழுவாதடி தங்கம். சரி அழுவும் போது பாப்பா மாதிரி அழுகுற. ஐயோ சரி வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து என் எக்ஸுக்கு விஷ் பண்ணலாமா?
வீடுன்னு சொன்னேன்,
சரி சரி, சும்மா பிராங்கிங் பண்ணண்டி, சீரியஸ் ஆகாத.
பொய் சொல்லாத.
ஏ சத்தியமா பிராங்க் தான். என்கிட்ட எங்கடி நம்பர்லாம் இருக்குது? எப்பயோ நடந்ததெல்லாம் இப்ப சொன்னா நம்பரடி. ஸ்கூல் லைஃப்ல எப்போ நடந்துச்சு? அப்பெல்லாம் நான் ஏதோ
அது எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
ஸ்கூல் லைஃப்ல நடந்தது எப்ப நடந்திருக்கும்? இப்பெல்லாம் என்ன ஏஜ் எனக்கு? இருபத்தாறு வயசு ஆகுது. இப்ப போய் எங்கேயா பண்ணுவேனா நானு? கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியோட எல்லாம் செட்டில் ஆயிருப்பாங்க. எப்பயோ நடந்தது சும்மா சொல்லிட்டு இருக்கேன் பிராங்க்குக்காக. எனக்கு எக்ஸ் எல்லாம் ஒண்ணும் இல்லடி, சும்மா தாண்டி பிராங்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எல்லாம் பழசு, இப்ப எங்கடி இருக்கும்? எனக்கு யாருன்னு கூட யாருக்கும் தெரியாதுடி இப்பெல்லாம். சும்மா பிராங்க் பண்றதுக்காக தான் இந்த வீடியோவே எடுத்தேன் நானு. நீ என்னமோ சீரியஸ் ஆயிட்ட, சரி இப்படி சொல்லி பார்ப்போம் நீ என்னதான் பண்ற அப்படின்னு சொல்லிதான் எடுத்தனே. இந்த மாதிரிலாம் எடுக்கலையே. சரி நிறைய பேர் கமெண்ட்லயே சொல்லியிருந்தாங்க உங்களுக்கு எக்ஸ் இருக்கிற மாதிரி பிராங்க் பண்ணுங்க அப்படின்ட்டு. இங்க பாரு அப்படியே கோவப்படுற இதுக்கெல்லாம் போய் அழுவுற என்னமோ. நான் உன்னை அழுவுடான்னு சொல்லியிருக்கேன்ல, இப்ப எதுக்கு அழுத? சொல்லு சொல்லு. சரி விடு, அழுவாத. சரி வா. சரி சாரிடி, மன்னிச்சுக்க என்ன. சரி சாரி. சரி சரி இனிமே அப்படி பண்ண மாட்டேன், பிராங்க்ல எடுக்க மாட்டேன். சரி விடு, ரொம்ப கோவம் வருது, யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் போல. அங்க இருக்கு பாரு கேமரா, பாரு அங்க கேமரா இருக்கு பாரு. பாரு, முடிச்சுக்கலாம் இதுக்கப்புறம் வீடியோவை. சத்தியமா என்னால நம்பவே முடியல, இவ ரொம்ப கோவப்படுறா. நான் கூட எதுவும் அடிக்க மாட்டான்னு தான் நினைச்சேன். பயங்கடி அடிக்கிற இதான் சாக்குன்னு எவனா எங்கேயும் வெளியில ஏதாவது வச்சிருந்தியா நான் இவ்வளவு நல்லா சண்டை போடணும்னு. சரி சாரி சரி சரி சாரி சொல்லிட்டு எல்லாம் வீடியோ வீடியோ முடிச்சுக்கலாம் வா. சரி வா, கோப்படா, சும்மா பிராங்க்குக்கு தான் எடுத்தேன். அப்படிலாம் எங்க பண்ணுவேன் நான்? யார்கிட்டயா பேசிட்டு இருந்தேன் நீ பாத்தியா என்ன? வா பிராங்க்குக்கு தான் பண்ணேன்.
விடுன்னு சொன்ன.
ஐயோ அழு அழு மூஞ்சி ஹீரோ ஒரு பார்த்துட்டே இருக்கலாம் நீ அழுவுறதெல்லாம். சீக்கிரமா சீ சீ. சரி முடிச்சுக்கலாம், தூங்கலாம், முடிச்சுட்டு பார்த்துட்டு தான் இருக்கான்.
தூங்குறா.
சரி விடு, அழுவாத, கேமரா பாரு, முடிச்சுக்கலாம் வீடியோவை. சரி சாரி சொல்லிட்டல்லடி, நான் எங்க இருந்து உன்னை விட்டு வேற யார்கிட்டயா பேச போறேன், விடு. சும்மாதான் பிராங்க்.
பொய் சொல்லாத, நீ பேசுவ.
ஏ சத்தியமா யாரும் இல்லடி உன்னை தவிர, நம்புடி. ஏ இதுவே சீரியஸா இட போகுதுடி, வீடியோ வேற ரன் ஆயிட்டு இருக்குது. ஏ ப்ராமிஸா உண்மையா ப்ராமிஸா வேற யாரும் இல்லை எனக்கு. என் மனசுக்குள்ள இதுக்குள்ள ஓபன் பண்ணி ஆஞ்சநேயரா நான் காட்ட முடியும். உன்னை தவிர வேற யாரும் இல்ல. பிராங்க் தாண்டி எடுத்த, இதுவே சீரியஸா இராதடி. ஏய் சண்டே இட போகுதுடி இதுவே. சும்மா பிராங்க்குக்கு தாண்டி நான் பண்ண, நம்பவே மாட்டேன்ற என்ன. சரி விடு, முடிச்சுக்கலாம் விடு. சரி கேமரா.
பொய் சொல்லாதன்னு சொன்னேன்.
சத்தியமா இல்லடி அப்படிலாம் யாரும். ஏய் அம்மா ப்ராமிஸா யாரும் இல்ல, நம்பு. சும்மா பிராங்க்குக்கு தான் ட்ரை பண்ணனே. இதுவே சீரியஸாவும் தெரிஞ்சுதான் நான் பிராங்க் கூட எடுத்திருக்க மாட்டேன் உங்ககிட்ட எல்லாம். இப்படி நீ இப்படிலாம் கோவப்படுவேன்னு நம்பிக்கை கூட இல்லையா உனக்கு? நான் யார்கிட்ட போய் பேச போறேன் சொல்லு? என் நம்பர் கூட செக் பண்ணி பாத்துக்கோ. யாராவது இருக்காங்களா எனக்கு?
சரி விடு, சரி சாரி, ஃபீல் பண்ணாத. வச்சிடலாம், ஷீரோ வச்சிடலாம். சரி வா, சாரி சாரி. சரி இனிமே அப்படி ப்ராங்க்லாம் பண்ண மாட்டேன் இதுக்கப்புறம், சரியா? எல்லாம் கேட்டவங்களுக்குலாம் இதுக்கப்புறம் என் எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டை பற்றி கேட்குறவங்களுக்கு யாருக்கும் ப்ராங்க் எடுத்து தர மாட்டேன். ஓகே, அவங்க தான் கமெண்ட்ல கேட்டாங்க, அதுக்காக தான் எடுத்தேன். சரி ம் கோவம் வருது காய்ஸ், ரொம்ப அடிக்க வரா தெரியுது, யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே ஓகே முடிச்சுக்கலாமா? முடிச்சுக்கலாமா? சரி சாரி சொல்லலாம். ஏய் முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டேன்ல, இங்க பாரு பாப்பா பொண்ணு, பாப்பா இவ பட்டுன்னு ஒண்ணு விட்டுருவான நானு, நீ இப்படி பண்ணனா இப்போ. ஏய் மயக்கம் முடி விழுந்துட்டியா? ஏய் மோ இப்ப நான் சத்தியமா நான் அழுதுருவண்டி நடிச்சனா? ஏய் நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், இதே சாக்கா எடுத்துட்டு சண்டை போடுவோம் போல நீ. சத்தியமா எக்ஸ்லாம் எதுவும் இல்லடி, சும்மா விளையாட்டுக்கு தாண்டி சொன்னேன். என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? எவளுக்கு பிறந்த நாள் இருந்தா எனக்கு என்னடி, நான் எதுக்குடி அவகிட்ட போக போறேன் இதுக்கப்புறம்? என் வாழ்க்கையில நீ வந்ததுக்கு அப்புறம் எங்கடி எக்ஸ் கிக்ஸ்ன்ட்டு. ஏய் வீடியோ முடிக்கலாம் வாமோ, வரமாட்டியா? இங்க பாரு, இப்படிதான் பேசிட்டு இருக்கேன். சரி வீட்டு நடந்தது நடந்து போச்சுடி, இதே மூஞ்சி தூக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? மோ பாரு, எனக்கு சரி தெரியாம பண்ணிட்டேன்டி. உங்ககிட்ட இந்த மாதிரி விளையாடவே கூடாது, இதுக்குதான் விளையாடுறது இல்ல. உங்களோட பிராங்க் எடுத்தாலே இதான் எனக்கு தெரியும், உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடும் அப்படின்ட்டு. சரி விடு, தெரியாம தானே பண்ண, விட்ரி மன்னிச்சு கூடி. நான் சத்தியமா அப்படியே என் மனசுல யாரும் இல்லை உன்னை தவிர. சும்மா விளையாட்டுதான் எத்தனை நானு, நம்பு. எங்க அம்மா சத்தியமா நான் யாரையுமே லவ் பண்ணல, ஏதோ பிராங்குக்காக நான் பண்ணேன். இது நீ சீரியஸா எடுத்துக்கோ நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் ஐயோ எப்படி சொல்றது, இதுக்கு நான் என் நெஞ்ச இதுக்கு நான் என் நெஞ்ச ஏய் நான் விளையாட்டுக்கு தான் பண்ணேன்டி, நம்புடி. ஓ இதுக்கு தான் நான் உங்ககிட்ட பிராங்க் வீடியோவே எடுக்க வர்றது இல்லை இப்பெல்லாம் நானு. எதுக்கு எடுத்தாலும் நீ கோவப்பட்டுற, ஏதாவது ஒண்ணு பண்ணிடுற. ஏ நம்புடி மோ, என்ன பாரு ஒரு வாட்டி ப்ளீஸ் பேசுடி. ஏய் என்ன நம்ப மாட்டியா நீ? அப்போ நீ நான் யாரோ லவ் பண்ற சந்தேகப்படுறியா நீ என்கிட்ட? ஏய் சந்தேகம் பிடிச்சவளே. ஓ என் போன்ல இருக்க ஜிமெயில் இமெயில் எல்லாமே நீ தாண்டி யூஸ் பண்ற, அப்புறம் எப்படி யார்கிட்டயே நம்பர் வாங்க முடியும், யார்கிட்டயே பேச முடியும்? எந்த பொண்ணாலும் என்கிட்ட பேசணும் ஃபர்ஸ்ட். உன் கூட இருந்தா எல்லாம் பயந்து ஓடுவாளுங்க உன்னை பார்த்தாலே, எங்கிருந்து பேசுவாளுங்க? என் ஃப்ரெண்ட்ஸும் கூட உன்கிட்ட பேசுறதுக்கு பயப்படுறாளுங்கடி. அந்த அளவுக்கு நீ கத்துற, பேசுற, கோவப்படுற, எவ்வளவுமே என்கிட்ட பேச கூட மாட்டாளுங்க.
பாக்குறல்ல, உன்னோட கேரக்டர் தெரிஞ்சு என் கூட யாராவது பழகுவாங்களா? ஓ, நீ விட்டு போனா கூட வீட்டுக்குள்ளேதான் நான் கிடக்குறேன் யார்கிட்டயும் பேசாம. நம்ப மாட்டியா நீ இப்போ? ஏ இங்க பாருமோ, நடிக்கிறியா இல்ல ஏதாவது ஆச்சியா? ஏய் என்ன தேவையில்லாம என்ன டென்ஷன் படுத்துற நீ இப்போ. ஏய் இங்க பாருமோ, ஏய் ஓ நான் என்ன பண்ணி தொலையுது? ஸோ உன்கிட்ட சொன்னதுதான் தப்பு, உன்கிட்ட பிராங்க் எடுத்தது தான் இப்ப தப்பா போச்சு. உன்னெல்லாம் வச்சு பிராங்க் எடுக்க கூடாதுன்னு நினைச்சேன். சரி எல்லாரும் கேக்குறாங்களே இருந்தா எடுத்தனே, என் எக்ஸ் பர்த்டே மாதிரி. இல்லைன்னா நான் எடுத்துட்டு போக மாட்டேன். நான் பிராங்கிங்காக தான் இதை பண்ணேன்னு சொல்றேன். நான் நே நான் நே- உண்மையுமே அப்படி பேச மாட்டேன். என் கான்டாக்ட் நம்பர் கூட இல்லை. அதெல்லாம் எ- இப்ப யாருகிட்ட நான் பேசிட்டு இருக்கேன்? நான் என் வேலை உண்டு தான் நான் இருக்கேனே. என்னை நம்ப விட மாட்டேன்ற இப்பெல்லாம். உன் நம்புடி, எனக்கு பயமா இருக்குடி. மூச்சுலாம் இருக்கலன்னு. ஏய் இங்க பாருமோ, ஏய் சோ நான் என்ன பண்றதுன்னே தெரியல. ஏய் அம்மோ மூச்சு இருக்கா? ஹார்ட் பீட் அடிக்குது. ஆனா ஏன் இப்படி கிடக்குறா படுத்த படுக்கையில? ஏ நம்பவும் பயமா இருக்குல்ல, சொன்னா புரியாதா உனக்கு? ஏய் சோ எனக்கு வெறியா வருது. இப்ப நான் என்ன பண்றதுன்னே தெரியல. ஏய் அம்மோ என்ன நம்புடி, நான் அப்படிலாம் பண்ணிட்டு போக மாட்டேன்டி. எவ்வளவுக்கு போனா நல்லா தெரியாது எனக்கு. நாடி சும்மா தாண்டி எடுத்தேன் நானு. எவ்வளோ கே நான் ஏய் இங்க பாரு அம்மோ, எனக்கு பயமா இருக்கு. எந்தி ஏய் ஏய் மூச்சு இருக்கு. ஆனா ஏன் எந்த ஆக்ஷனும் பண்ண மாட்டேங்கிறா? ஏய் சோ இதுக்குதான் இதுதான் இதுதான் இவகிட்ட பிராங்கே இது எடுக்கிறதுல தெரியாது எனக்கு. இவகிட்ட எடுத்தாலே டென்ஷன் படுத்துறா, பைத்தியக்காரி மாதிரி ஆக்கிடுறா என்ன. ஏய் வேலை கிடக்குது மோ மோ. ஐயோ கடவுளே, என்னை மன்னிச்சு கொடி தெய்வமே. இதுக்கப்புறம் நான் உன்னை பிராங்கே பண்ண மாட்டேன்டி. உன் காலில் கூட விழுறேன்டி. தப்பு தாண்டி நானு என் எக்ஸ் இருக்கிற மாதிரி பிராங்க் எடுத்து தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோ, தயவு செய்து வா மோ. சு, கடவுளே, சு, திரும்ப வந்துருமோ, என்கிட்ட பேசுடி. ஏய் உன் காலை விட விழுறேன்டி அம்மா சாமி. ஏய் என்ன பாருமோ அம்மோ. ஏய் சத்தியமா என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துற நீ. சத்தியமா நான் இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல அழுதுருவேன். எனக்கு என்னால தாங்க முடியல, எனக்கு பயமா இருக்குது. உன்னை விட்டுல என்னால இருக்க முடியாது. சத்தியமா நான் போய் செத்துருவேன் இப்போ நீ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு இதா இருக்குது. ஏய் இதுக்குதான் நீ சீரியஸா வந்தா நான் அந்த மாதிரி பிராங்க்லாம் எடுக்கிறது இல்லைன்னு சொன்னேன். ஏய் ஓ என்ன நம்பிக்கை இல்லையாடி? இவ்வளவு வருஷமா என் கூட இருக்கிறேன், இதை கூட நம்ப மாட்டேன்ற பிராங்க் எடுத்தேன்னு சொன்னா. சீ நம்பிக்கை இல்லாத நீ உன் கூட எதுக்குதான் இவ்வளவு வருஷம் இருந்தானு தெரியல. நானு நான் போயிடுவேன் இப்ப வீட்டுக்கு கடாச்சு எல்லாத்தையும். என்ன நம்பல நீ சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு பொண்ணை கூட்டு போயிடுவேன் இப்போ நான் சத்தியமா கூட்டு போயிடுவேன். என் நம்பு எந்திரி மோ. ஓ மோ ப்ளீஸ் ரீ நம்புடி. நான் சத்தியமா வீடியோக்காக தான் பண்ணேன். நான் உன்னெல்லாம் விட்டு வேற எங்கேயும் போக மாட்டேன். உன்ன மாதிரி எனக்கு வேற யாரும் கிடைக்க மாட்டாங்கடி. உன்னை தவிர வேற யாரும் எனக்கு இருப்பா? ஏய் எனக்கு பயமா இருக்குமோ மோ. இங்க பாரு என்ன. ஏய் சோ எனக்கு வெறி ஆகுது இப்ப. நான் சத்தியமா இப்ப செவுத்துல முட்டிப்ப உனக்கு தெரியும்ல நான் முட்டிப்பேனே. டென்ஷன் ஆயிடுவேன் நான் சத்தியமா இப்போ ஒண்ணுன்னு.
வீடு உனக்கு தெரியும். இப்ப நான் எவ்வளவு டென்ஷன் ஆயிடுவேன் இங்க பாரு என்ன. ஏய் சத்தியமா இப்ப பாரு, நான் குத்தி பண்ண எனக்கு வெறி ஏத்துற நீ. எனக்கு எனக்கு பைத்தியமா பிடிக்கிற மாதிரி இருக்கும் உன்னாலே. இப்ப நம்ப கூட மாட்டியா நீ? நம்பிக்கை இல்லையே என் கூட வாழ்றதுலாம் உனக்கு. சத்தியமா இப்ப நான் மண்டே போய் செவுத்துல முட்டி இப்ப பாக்குறியா நீ? உனக்கு தெரியும் நான் பத்தி. இங்க பாரு பாரு, எந்திரி எந்திரிக்கிற வரைக்கும் நான் குத்திப்பேன்.
என்ன பண்ற? நான் உன்னை பிராங்க் பண்ணேன், நீ என்ன பண்ணல?
வெறி ஏத்துறியா நீ?
ஏத்துல கூட ஓடிடுவியா? அதுதான் நான் கொஞ்ச நேரம் நடிச்சேன். கேமரா ஆஃப் பண்ணிட்டேன்.
ஏ நீ நவுறி கொஞ்ச நேரம் அடிக்கிறதை விட்டு விட்டு லூசு மாதிரி. நான் தானடி உன்னை பிராங்க் பண்ண வந்தேன், நீ நடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க உட்காந்துக்கிட்டு?
நீ எதுக்கு என்ன பண்ண?
நான் என்ன பண்ணனா?
என்ன பதிலுக்கு பதில் எங்க கேமரா வச்ச?
என்ன பதிலுக்கு ஆள்லதான் இருக்கா? நல்லவ இவ்வளவு நேரம் நான் கூட ஆஃப் ஆயிருக்குமோ நினைச்சு பதறி போயிருந்தேன்.
ஹாய்,
ஆன்லயே தான் இருந்திருக்குது போல. ஏன் உள்ள கேனத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்க? வெறி ஏத்திக்கிட்டு என்ன நீ? வெளியே வேலை வேற கிடைக்குது உட்காந்து.
நான் கொஞ்ச நேரம் பிராங்க் பண்ணேன். இந்த டென்ஷன் நடக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நான் கூட ஏதோ உனக்கு மா கஷ்டமாயிடுச்சு போல. என் எக்ஸ் பத்தி
யார் பிராங்க் நல்லா இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
எக்ஸ் பத்தி பேசணும்னு உனக்கு கஷ்டமாச்சோ பயந்துட்டு
சரி, நாளைக்கு தான் மயக்கம் போட்டு வந்து நீ நினைச்சிருப்பா அதானே?
நான் நினைச்சேன். நீ எங்க பயந்து? நான் யாவ கூட ஓடி போனா உனக்கு என்ன?
நான் வந்து இவங்க பிராங்க் பண்ணாங்களே அதுக்கு பதிலுக்கு பதில் நான் பண்ணேன், வேற ஒண்ணும் இல்ல.
சுபா இவளால நான் அட்மிட் வந்து செத்து போயிடுவோம் போல இவ பண்றதெல்லாம் பார்த்தா.
ஓகே, சரி, ஆன்ல தான் இருக்கும் கேமரா அப்படின்னு நினைச்சிட்டு தான் நான் பண்ணேன்.
நான் நான் என்ன ஆஃப்ல இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும் உனக்கு? நேரம் கேலி நான் காலி, இப்ப நான் காலி.
நீ ஆஃப் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு நோட்டிபிகேஷனா வரும்.
டாடா பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
பாய் பாய்.
பாய். இது இது ஃப்ராடு மண்டையில நாங்க நான் கொட்டிட்டு இருக்கேன்.